அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெற்று வருகின்ற மருத்துவரும் நாமும் நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மருத்துவரும் நாமும் நிகழ்விலே எங்களோடு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்கள். டென்மார்க்கிலிருந்து உளவியல் நிபுணர். கடந்த பல வாரங்களாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கின்ற நிலையில் எங்களோடு கலந்து பல விடயங்களை உளவியல் ரீதியாக தகவல்களை தந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே பல விடயங்களை பார்த்து வந்தாலும் நாங்கள் ஆரம்பம் தொட்டு பார்த்து வருகின்ற விடயங்கள் சிறு வயதிலிருந்து சிறுவர்களின் விடயங்கள், அத்தோடு சிறப்பு குழந்தைகள் பற்றிய விடயங்கள், அது தொடர்ந்து சிறு வயதிலிருந்து பள்ளிக்கு செல்லும் காலங்கள், பருவநிலை காலங்கள் என்று சொல்லி வருகின்ற பகுதிகளை பார்த்து வருகின்றோம். இன்று முழுமையாகவே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயமானது பள்ளியில் ஏற்படுகின்ற காதலினால் வருகின்ற படிப்புக்கால பிரச்சனைகள் அல்லது அதனால் ஏற்படுகின்ற உளவியல் பிரச்சனை பற்றி பார்ப்போம். இல்லையா ஐயா ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்களே, அதை பற்றி பார்ப்போம்.
நன்றி. நல்ல விஷயத்துக்கு நாங்க இன்றைக்கு வந்திருக்கோம். நல்ல விஷயத்தை நீங்க ஆரம்பிச்சு தொடங்கி வச்சிருக்கிறீங்க. ஆஹ் இப்ப இதுல வந்து வயது கணக்குப்படி நாங்க பருவ உளவியல் பருவ உளவியல் வயது கணக்குப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இது வந்து ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு முடிச்சு அட்வான்ஸ் லெவல் கும்னேசியம் இதுகளை நீங்க வெளியில இங்க வந்து சொல்லுவார்கள். பழைய எங்கட ஊர்கள்ல வந்து பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புன்னு சொல்லப்படுற அல்லது காலேஜ் கல்வி பெரிய பாடசாலைக்கு வந்த பருவம் தான் இந்த பருவ காலம். அப்ப இந்த பருவ காலம் வந்து மிக மிக வாழ்க்கையில மற்ற பருவங்கள் மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான இன்றியமையாத ஒரு கட்டம். ஏண்டா இந்த கட்டத்துலதான் இப்ப பதின்ம வயதுல வந்து ஆரம்பிச்ச அந்த பரீட்சார்த்தமாக செய்து பார்க்கின்ற பல விஷயங்கள் இதுகள் வந்து இங்க வந்து நிரந்தரமாக்கப்படுது. அவர்களுடைய செயல்பாடாக, அவை இந்த பழக்க வழக்கங்களால, அவை இந்த பண்புகளாக அவை இந்த பண்புகளாக பரிணமிக்க ஆரம்பிக்க தொடங்குற காலம் இந்த காலம். அப்ப அவர்கள் வந்து இப்ப இதுக்குள்ள வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறது, அந்த பரீட்சார்த்தம் செய்து பார்க்கிற தன்மைகள் வலு குறைவாக இருக்கும். ஏன்னா இப்ப இதுல வந்து கடந்த மூன்று நான்கு அஞ்சு வருஷமாக செய்த பரீட்சார்த்தத்துக்கு ஊடாக பல பிழைகளை விட்டு, பல நன்மைகளை பெற்று, பல தீமைகளை பெற்று தங்களோட சொந்த அனுபவங்களுக்குள்ளாலேயே கன விஷயங்களை கற்று வந்துட்டார்கள். அப்ப அந்த அடிப்படை கல்வி என்று சொல்றது வந்து இங்க அனுபவ கல்வி. இந்த வயது காலகட்டத்திலே வந்து புத்தகத்துல படிச்சு கல்வியை பெற்றுக்கொள்றதை விட அல்லது அம்மா அப்பா என்று சொல்லப்படுற நெருக்கமான உறவினர்கள்ட்ட இருந்து கல்வியை அனுபவங்களை பெற்றுக்கொள்றதை விட தாங்களும் தங்களுடைய ப சக வயதுக்காரரும் தங்களுடைய பருவத்தினரும் அதே நேரத்துல நாங்க கடந்த முறை கதைச்ச மாதிரி இந்த சமூக வலைத்தளங்கள் சமூக வலைத்தளங்கள் இவைகள் எல்லாவற்றுக்கும் இணைந்து நின்றுதான் இவர்கள் பல பரீட்சார்த்தங்களையும் பல முயற்சிகளையும் செய்து பிழைகள் விட்டு, ஏன்னா பிழைகள் விடாம ஒருத்தர் முன்னேற முடியாது. பிழைகள் என்று சொல்றதோ பிழை விடுகிறது என்று சொல்றதோ அல்லது தவறு நடக்கிறது என்று சொல்றதோ அது வந்து அதுல இருந்து கற்றுக்கொள்ளவும். அதுதான் எங்க மனுஷ தன்மைக்குள்ள முக்கியமான பண்பு. அதாவது நாங்க வந்து பிழைகளையோ இல்லை தவறுகளையோ எல்லா விஷயத்தையும் நாங்க பல விஷயத்தை செய்தாலும் அதை கண்டு நாங்க வந்து வெக்கப்படக்கூடாது, அதை கண்டு நாங்க தோல்வி மனப்பான்மை அடையக்கூடாது, அதை கண்டு எங்களை நாங்கள் வந்து குறைச்சு மதிப்பிடக்கூடாது. ஏன்னா இப்ப இந்த வயதுல அந்த தாழ்வு மனப்பான்மை குறைஞ்சு போ தங்களை மதிக்கிற தன்மைகள் இதுகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இதுல இருக்கு. ஆனா இப்ப இந்த இதுல இப்ப நாங்க உளவியல் ரீதியாக இதை வந்து நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, அதாவது செய்யற முயற்சிகள்ல வந்து எங்களுக்கு வந்து முன் அனுபவம் இல்லாத பல விஷயத்தான் இதுல முயற்சி செய்யறோம். உதாரணமாக இப்ப காதல், இப்ப நீங்க வந்து ஆரம்பத்துல தொடங்கின தலையங்கம் வந்து இப்ப இந்த வயதுல காதல் பருவம், இந்த காலகட்டம். அப்ப இந்த காதல் என்று சொல்ற இந்த பா பாலியல் பருவம், அந்த பாலியல் பருவங்கள் வந்து பலவிதமான முயற்சிகளையும் பலவிதமான பரீட்சார்த்தங்களையும் இங்க செய்கின்றது. அப்ப அதுவும் இந்த இந்த மேலத்தேச இங்கத்திய நாடுகளை பொறுத்தவரையில வந்து இந்த பாலியல் என்று சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து வர்த்தக நோக்கத்துக்காக இந்த பாலியல் விஷயங்கள் வந்து எத்தனையோ படங்களாக, கதைகளாக, புத்தகங்களாக பல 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 விதத்துல தற்போதைய கலாச்சாரம் வந்து டேட்டிங் என்று சொல்றது. அதாவது ஆணும் பெண்ணும் நாங்கள் ரெண்டு பேரும் காதலன வரலாமா அல்லது பெர்மனண்டான கணவன் மனைவியா வரலாம், இதுகளெல்லாம் இப்ப கன விஷயம் வந்து இப்ப இங்க சமூகத்துல வந்து திறந்து விட்டு கிடக்கு. சந்தையில வந்து சில முயற்சிகளை திறந்து பரீட்சை செய்து பார்த்து உங்களுக்கு சரியானதை செலக்ட் பண்ணி எடுங்க என்று சொல்லி சொல்ற மாதிரி இங்க வந்து பல சமூக வலைத்தளங்கள் இதுக்காகவே இயங்குகின்றது. பல வல வலைத்தளங்கள் வந்து அவர்களுடைய நோக்கம் குறிக்கோளே ஆணையும் பெண்ணையும் இணைச்சு விடுறதோ, ஆணையும் பெண்ணையும் அவர்களை அனுபவிக்க பண்றதோ, இப்படி பல விஷயங்களுக்காக இங்கே இயங்கு இயங்கி கொண்டு இருக்கின்றது. ஏண்டா இங்கத்திய மேற்கு தேச சட்டங்களிலே வந்து அதுக்கு வந்து தடை இல்லை, அதை வந்து கட்டுப்படுத்த மாட்டார்கள் இல்லையோ. இப்ப இந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு ஒரு நாங்க எங்கட ஊர் பின்னணிக்கு போய் வாரது நல்லதா இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இப்ப எங்கட ஊரை பொறுத்தவரையில வந்து இதுகளெல்லாம் வந்து அந்த ஐம்பெரும் பாவங்கள் என்று சொல்லப்படுகின்ற பக்கத்துக்குள்ளேதான் இது வருது. பொய் சொல்றது அல்லது மதுபானமோ இந்த விஷயங்களை சொல்றது, அல்லது வந்து இப்ப இந்த பாலியல் தன்மையான இந்த இந்த விஷயங்கள், இவைகள் எல்லாமே அந்த ஐம்பெரும் பாவங்கள், ஐம்பெரும் பாவம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஒரு நல்ல குடும்பத்து பிள்ளைகள், நல்ல குடும்பத்து மனிதர்கள் வந்து அதுகளை வந்து தவிர்த்து கொள்றது, அதுக்கு மிக இடைவெளி எடுத்து கொள்றது எப்பவும் நல்லது என்று சொல்லி அந்த சமூகம் வந்து அந்த பண்புகளை முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்தது. அப்ப அதனால இப்ப எங்கட சமூகத்துல நாங்கள் வரும்போது, வளர்ந்து வரும்போது இந்த பாலியல் என்று சொல்லப்படுகின்ற இந்த விஷயம் வந்து பெரிய பெரிய பிரச்சனையே கிடையாது. அதை பற்றிய விளக்கங்கள், அதை பற்றிய சிந்தனைகள், அதை பற்றிய தொடர்பு, இதுகள் எதுக்குமே அங்கே இருந்தது கிடையாது. ஏன்னு சொன்னா அந்த தளத்தை வந்து எங்கட சமூகத்துக்குள்ள வந்து வழி நடத்தின அல்லது முக்கியமாக எடுக்கப்பட்ட ஒரு கொள்கை கற்பு முக்கியமானது, அந்த கற்பு நிலை வந்து முக்கியம் என்று சொல்லி அந்த ஒரு கருத்து உருவாக்கம் அங்க வந்து இருந்தது. அப்ப அந்த கருத்து உருவாக்கத்தின்படி என்னன்னு சொல்ல சொன்னா அது இப்ப இது வந்து எங்கட ஊர்ல அதை வந்து வெறும் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் சொல்லுகிறார்கள். ஆனா அது தப்பான விஷயம். கற்பு என்று சொல்லப்படுறதோ அல்லது அந்த ஒரு கௌரவமாக இருத்தல், அந்த பாலியல் ரீதியான அனுபவங்கள் இல்லாம கவனமாக இருத்தல் என்று சொல்ற வந்து ஆணுக்கும் பொருந்தும். அதுதான் உண்மையான விஷயம் இல்லையா? அப்ப அந்த ஆணுக்கும் பொருந்தக்கூடிய அந்த விதமான முறையில கற்பாக, அதாவது தன்னுடைய பாலியல் விஷயத்தை வந்து பரீட்சை செய்து பார்க்காம அதை வந்து புனிதமாக, அதாவது திருமணம் நடக்கும் மட்டும், திருமணம் நிச்சயிக்க மட்டும், அந்த காலம் மட்டும் அதை வந்து புனிதமாக வைத்திருத்தல். அந்த புனிதம் என்று சொல்லப்படுற விஷயம்தான் எங்கட சமூகத்துல வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதுக்குத்தான் முன் எச்சரிக்கையாக அதை முன் கவனம் எடுத்து அதை நாங்க செய்தோம். அப்ப அதனால அகதியாக நாங்கள் இந்த நாட்டுக்கு மேலத்தேச நாடுகளுக்கு வந்து வாழுகின்ற இந்த வட்டம், இந்த சூழல், இது வந்து கிட்டத்தட்ட பெரிய அளவில வித்தியாசம். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வீதம் அல்ல நூறு வீத அளவில இது வந்து பெரிய வித்தியாசமானது. அப்ப இந்த இடத்துல வந்து இப்ப உதாரணமாக நாங்க முதலாவது சந்ததி, இப்ப இந்த முதலாவது சந்ததிகள் வந்து நாங்கள் எங்கட ஊர்ல இருந்து கொண்டு வந்த அனுபவங்கள், சிந்தனைகள், இவைகள் தான் எங்கள்கிட்ட வந்திருக்கின்றது. அப்ப இந்த இடங்களில வந்து எங்கள்கிட்ட வைத்தியத்துக்கு வந்த அனுபவத்தை வச்சுக்கொண்டு நான் இதை வந்து சொல்றேன். வைத்தியத்துக்கு வரும்போது இப்ப உதாரணமாக இந்த முதலாம் சந்ததிக்கும் இரண்டாம் சந்ததிக்கும் இடையில உள்ள பிரச்சனைகள், சிக்கலால தான் இந்த வைத்தியத்துக்கு வர்றார்கள். ஏன்னா இந்த முதலாம் சந்ததி ஒரு விஷயத்தை வந்து தங்களுக்கு முக்கியத்துவமான விழுமியங்களாக, தங்களுடைய விழுமியங்களாக அவர்கள் வந்து பிள்ளைகளோட கதைச்சு அவர்களை எதிர்பார்க்கிறார்கள், அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், இதுகளை செய்கிறார்கள். ரெண்டாவது ஜெனரேஷன் சந்ததி வந்து இப்ப இங்கத்திய நாடுகள்ல இங்கத்திய பிள்ளைகளோட இங்கத்திய பாடசாலையில இங்கத்திய விளையாட்டிடங்கள்ல இங்க ஓய்விடங்கள்ல எல்லா இடத்துலையும் போய் வேறு ஒரு விதமான சூழலில அவர்கள் வந்து வளர்ந்து கொண்டு வர்றார்கள் இல்லையோ. அப்ப அங்க வந்து இது நல்லது, இது கூடாது, இது ஐம்பெரும் பாவம், இது அப்படியான சிந்தனை அங்கு ஒன்றும் இல்லை. அப்ப அந்த இது வந்து இங்க வந்து அவர்கள் தங்களோட சமூகத்துக்கு தக்க மாதிரி அதை வந்து ஒரு விடுதலையாக விடு ஒரு ஒரு அனுபவிக்கிற அனுபவிச்சு அதால ஒரு தேர்வு பெறுகின்ற அல்லது தன்னை வளர்த்தெடுக்கின்ற தன் பர்சனாலிட்டி, தன்னுடைய ஆளுமைய, தைரியம், அவர்கள் வேறு விதமான சிந்தனை இல்லையா? அப்ப அந்த சிந்தனையில வந்து இப்ப இந்த பிள்ளைகள் எங்களுடைய ரெண்டாவது ஜெனரேஷன் வந்து அதுக்குள்ள வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது இதுக்கு சில இடங்கள், எல்லா இடங்கள்ல பெரிய இது பரவலான பிரச்சனை அல்ல, சில இடங்களிலே வந்து அந்த முதலாம் சந்ததிக்கும் இரண்டாம் சந்ததிக்கும் இடையில இப்படியான விஷயங்கள்ல வந்து பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனை அளவில் அவர்களுக்கு இடையில வருகின்றது. அதாவது ஒரு உளவியல் ஆக்கள்கிட்ட வந்து அவர்களை அனுப்ப வேண்டிய அல்லது போக வேண்டிய மட்டும் அவர்களுடைய பிரச்சனை கூடுதலாக இருக்கின்றது. இப்ப இதுல வந்து இந்த பிரச்சனையால் வரும்போது இப்ப உதாரணமாக இந்த ரெண்டாம் சந்ததியில வந்து அவர்கள் நேரடியாக தங்களுக்கு உதவியல் வைத்தியங்கள் கேட்கறது கிடையாது. அந்த ரெண்டாம் சந்ததி படிக்கிற பள்ளிக்கூடங்களிலே இருக்கிற வகுப்பு ஆசிரியர்கள் தான் இதுல கண்டுபிடிக்கிறார்கள். அப்ப அந்த வகுப்பு ஆசிரியர்கள் தான் இந்த பிள்ளைகளுடைய கல்வியல், அவர்கள் வகுப்பில இருந்து படிக்கிற விஷயங்கள், கெட்டித்தனம் கெட்டித்தனம் இல்லாத இப்படியான குழப்பங்கள்ல இருந்து அவர்கள் பிள்ளைகளை வந்து தனியாக கூட்டிக் கொண்டே கதைச்சு பேசி இந்த விஷயங்களை கண்டுபிடித்து இப்ப வந்து அவர்கள் வந்து சொல்வார்கள், இது ரெண்டு கலாச்சாரத்துக்கு இடையில உள்ள பிரச்சனையே ஒழிய உங்களோட அம்மா அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனை அல்ல, இது வந்து கலாச்சார தளத்துல உள்ள பிரச்சனை. நீங்க வந்து அம்மா அப்பா பிள்ளைகள் என்று சொல்றது வந்து அது உங்களோட உறவு, உங்களோட நெருக்கம் வந்து அது தனியாக இருக்கு. நீங்கள் அம்மா அப்பாவை ரெஸ்பெக்ட் பண்றீங்க, அவர்களும் உங்களை மரியாதை கொடுக்கிறார்கள், கவனம் எடுக்கிறார்கள், உங்களை பிள்ளை என்று வச்சிருக்கிறார். ஆனா இங்க வந்து ரெண்டு கலாச்சாரங்கள் வந்து தனித்தனியாக நிற்கிறபடியால தான் இந்த சிக்கல்கள் வருது. ஆனபடியால இது இந்த கலாச்சார தளத்திலே வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டக்கூடிய, வழி சொல்லக்கூடிய அல்லது இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய தொழில் ரீதியாக வேலை செய்கிறவர்கள்ட்ட நீங்க அணுகிறது நல்ல தான் எங்கள்கிட்ட வருவார்கள் இல்லையா?
நாங்கள் அப்படி பார்க்கவில்லை. இந்த பாடசாலை காலங்களில் காதல் வசப்படுபவர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கக்கூடியதாக இருக்கு?
இந்த காலகட்டத்துல வந்து இப்ப உதாரணமா நாங்க தமிழ் பக்கத்து தமிழ் பிள்ளைகள் இவைகளோட வந்து பல விஷயங்கள்ல எங்களுக்கு நிறைய நேரடி அனுபவம் கிடையாது. ஏண்டா இப்ப இந்த இடத்துல வந்து தமிழ் மக்கள் அல்ல தமிழ் பிள்ளைகள் எல்லாரும் வந்து சிக்கல்கள் இருந்தாலும் தங்களுக்குள்ளேயே தீர்த்து கொள்ளுவார்கள், அல்லது தங்களுக்குள்ளேயே அதை இருட்டடிப்பு செய்தோ என்ன செய்தோ தங்களுக்குள்ள வச்சிருக்க முயற்சிப்பார்கள் இல்லையோ. ஆனபடியால் எனக்கு அந்த தமிழ் பிள்ளைகள் குழப்பங்கள் பிரச்சனைகளை பற்றி பெரிய அனுபவங்கள் இல்லை. நாங்க வந்து இங்க வேலை செய்யற இந்த டென்மார்க் போன்ற மற்றும் சமூகத்துல உள்ள இந்த மக்களோட உள்ள அந்த இளம் பிள்ளைகளோட உள்ள பிரச்சனைகளை பற்றி கொஞ்சம் பொதுவா சொல்றேன்.
நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ இந்த காதல் வயப்படுகின்ற காலங்கள் வந்து அது தமிழ் பிள்ளைகள் அல்லது புறநாட்டு பிள்ளைகள் என்பது அல்லாது ஒரு பொதுவான விடயம். அப்போ அப்படி பார்க்கின்ற போது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் ரீதியாக.
மனித இனம் எல்லாத்துக்கும் உள்ள ஒரு பிரச்சனை. ஆனா இப்ப இந்த இந்த பொதுவான பிரச்சனை வந்து இப்ப இந்த மேலத்தேச இந்த நாடுகளை பொறுத்தவரையில வந்து முதல் பதினோரு பன்னிரெண்டு வயது பிள்ளைகளை பற்றி கதைக்கும் போது நான் வந்து இதுல சொல்லி இருந்தேன். நான் என்னன்னு சொல்லி சொன்னா, இங்கத்தைய பாடசாலைகள்லயே அது ஒரு பாலியலை ஒரு கல்வியாக கற்பிப்பார்கள். பாலியல் விஷயங்களை பற்றி ஒரு கல்வியாக கற்பிச்சு அவர்களுக்கு வந்து ஆண் பெண் உறவுகள், அதுகளின் நுணுக்கங்கள், இதுகளை பற்றியெல்லாம் அந்த பாடத்துல சொல்லி கொடுப்பார்கள், கதைப்பார்கள், பேசுவார்கள், கலந்துரையாடுவார்கள். அப்ப அதனால அவர்கள் வந்து பல விஷயங்கள் வயது வந்த பிறகு கன குழப்பங்கள் நடக்காதபடிக்கு அங்க வந்து தயார்படுத்தி போட்டுதான் அவர்களை மேல் வகுப்புல வந்து சேருவார்கள். ஆனா அப்படி இருந்தும் இந்த காலகட்டங்களிலே வந்து உதாரணமாக இப்ப இங்க உள்ள டென்மார்க் நாடுகள் இப்ப இங்க வந்துள்ள பெண்ணாம்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, அதாவது பருவம் வர முதல், வயது வர முதல், பதினெட்டு வயதோ இருபது வயதோ இந்த பெரிய வயது வர முதல் கர்ப்பமாகிறது. இப்ப பொம்பளை பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து கர்ப்பமாகிற பிரச்சனைகள் இப்ப உதாரணமாக பதினாலு பதினஞ்சு பதினாறு வயதுல கூட அந்த டீனேஜ், அந்த சின்ன வயதுல கூட இங்க கர்ப்பமாக வர்ற விஷயம் வந்து இங்க வந்து ஒரு பெண்ணாம்பெரிய பிரச்சனையாக இந்த அரசாங்கத்துக்கு, இந்த ஆஸ்பத்திரிகள், இங்க உள்ள ஆஸ்பத்திரிகளுக்கு இருக்கின்றது. உதாரணமாக இப்ப இங்க வந்து கருத்தட பொருட்கள், கருத்தட விஷயங்கள் எல்லாம் இருந்தாலும் சில இடங்களிலே வந்து அவர்கள் வந்து அதுகளை பாவியாம சில பரீட்சார்த்தங்களை செய்து பார்க்கும்போது அவர்கள் கர்ப்பமாக வர்ற விஷயங்கள் இதுகள் வந்து நடக்கின்றது இல்லையா? அப்ப இந்த விஷயங்களுக்கு வந்து இப்ப இங்க வந்து சட்டப்படியாக இங்க வந்து சொல்லப்படுகின்றது, அப்படியாக வயது குறைந்தவர்களுக்கு வந்து குழந்தை கிடைத்தால் அதை கற்கலப்பு செய்யலாம், அதாவது பதினாலு கிழமைக்குள்ள அதை கற்கலப்பு செய்யலாம் என்று சொல்லி. ஆனா சில பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து தங்களுக்கு வந்து குழந்தை வேணும், தாங்கள் வந்து அந்த குழந்தையை பெத்தெடுக்கணும். ஏன்னு சொன்னா தனக்கும் அந்த பையனுக்கும் இடையில வந்து ஒரு புனிதமான காதல், புனிதமான விஷயம் ஆனபடியால இதை நாங்க வந்து கருக்கலைப்போ இதுகள் வந்து செய்ய மாட்டோம் என்று சொல்லி இங்கே வந்து சில சிக்கல்கள் நடக்கிறது இல்லையா? இப்ப அந்த இடத்துக்கு வந்து உதாரணமாக அந்த அரசாங்கத்தின் பெரிய தலைவர்கள் அவர்கள்ட்ட கதைச்சு அவர்கள்ட்ட பெர்மிஷன் எடுக்கும். தனியா அப்பா அம்மா மாத்திரம் ஓம்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த பெரிய இடங்கள்ல அரசாங்கம் மட்டம் மாதிரியான பெரிய இடங்கள்ல வந்து கதைச்சு அவர்கள்ட்ட பெர்மிஷன் எடுத்து, ஏன் இப்ப நீங்க வந்து குழந்தை பெறலாம், இந்த குழந்தைய நீங்க பெற்றெடுக்கலாம், ஆனா அதுக்குரிய விசேஷமான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் அரசாங்கம் தரும், அல்லது இங்க உள்ள உள்ளூர் அரசாங்கங்கள் அதுக்குரிய பொறுப்புகளை எடுத்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், உதவி செய்து அந்த பிள்ளை வளர்ந்து வர்றதுக்கு உதவி. இப்படி அந்த இடத்துல வர்ற இந்த பிரச்சனைகள் இங்க வந்து கூடுதலாக நடக்க பார்க்கின்றது. அடுத்த மிக முக்கியமாக இப்ப இந்த விஷயங்கள் வந்து இப்படி தங்களோட சுய எக்ஸ்பெரிமெண்ட் பரிசோதனை பரிசோதனைகள் செய்து பார்க்கும்போது கன பிள்ளைகள் வந்து தங்களுடைய ஆளுமையை இழக்கிறார்கள். அவர்களது ஆளுமை உடைஞ்சு கொண்டு போறபடியால இங்க இந்த இடங்கள்ல வந்து கூடுதலாக பல இடங்கள்ல வந்து தற்கொலை முயற்சிகள் இதுகள் வந்து கூடுதலாக செய்யப்படுகின்றது. அடுத்தது வந்து தண்டனை செய்து தங்களுக்கு கஷ்டப்படுத்துறது, இப்படியான பண்புகளும் அவைகிட்ட வந்து கூடுதலாக இருக்கு பாது. அடுத்தது மூன்றாவது வந்து ஆம்பளைகளை கண்டால் தங்களோட பெரிய எதிரியாக நினைக்கிறார்கள். முதல் ஏதோ ஒரு பையனால ஒரு காதலனால விளம்பப்பட்டு அதாலதான் அவருக்கு வந்து பெரிய வேதனைகள் வந்தது இல்லையா? அப்ப அதனால அது சில பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து ஆண்கள் எல்லாருலையும் ஒரு வெறுப்புத்தன்மை, ஆம்பளைகளை வந்து பேசுறது மேசுறது மேல கோவிக்கிறது, இப்படியான தன்மைகள் இதுகள் வந்து அவையிட்ட வந்து சேர பாக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல வந்து நடக்கிற சில சில தவறுகள் தப்புகள் இவைகள் எல்லாம் வந்து சரியான முறையில அணுகி அதுக்குரிய வைத்தியங்கள், இப்ப உதாரணமா உளவியலோ உள மருத்துவர்களோ மற்றது இதுக்குரிய சமூக உதவியாளர்களோ இங்க கன பேர் இருக்கின்ற அதுக்கு உதவி அந்த காலகட்ட விஷயங்களுக்கு உதவி செய்வதற்கு அப்படியான உதவிகளை எடுத்துக்கொண்டு நீ என்று சொல்லி சொன்னா ஒரு கசப்புணர்வோட வளர தேவையில்லை.
இப்படி பார்க்கல வந்து இந்த காலங்களில கல்விக்கு என்ன இடையூறுகள் ஏற்படும்? இவர்கள் அந்த காதல் காலங்களிலே இவர்களுடைய வரும் முறைகள் தடைப்படுமா, அல்லது எப்படி எவ்வண்ணம் அந்த சிக்கல்கள் நீங்கள் அனுபவ ரீதியாக கண்ட விடயங்களில் ஏற்பட்டிருக்கின்றன?
தங்களுடைய ஆளுமை என்று சொல்லப்படுற இடத்திலே இந்த குழப்பங்கள் வரும்போது அது வந்து கல்வியிலே எல்லாத்துலயுமே அது பிரதிபலிக்கும். உதாரணமாக ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் அந்த அந்த பாடத்தோடைய படிப்பை விட்டுறார், அதுக்கு மேல தொடர்றது கிடையாது. தாங்கள் வந்து வேலை செய்ய போறோம், வேலை செய்து உழைக்க போறோம் அப்படி என்று சொல்லி ஒரு கஷ்டமான வேலையில கூட தேர்ந்தெடுத்து போகிறார். நான் சொல்றேன் இதெல்லாம் வந்து இப்ப டென்மார்க் இந்த இந்த மக்களுக்கு இடையில நடந்த விஷயங்களை தான் நான் இதுல சொல்றேன். தமிழாக்கள்ன்ற விஷயத்தை பற்றி எனக்கு பெரிய நேரடி அனுபவம் இல்லாதபடியால இந்த விஷயங்களை தான் இதுல வந்து சொல்றோம். ஆனா இந்த இடங்கள்ல வந்து கல்வியில வந்து முழுக்கு போயிடுற ஆம்பளை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைக்கான பேர் வந்து கூடுதலாக கல்வியே வேண்டாம் என்ற ரீதியில தங்களோட நிகழ்கால அல்லது எதிர்கால படிப்பு இதுகளை வந்து பல பேர் வந்து நிறுத்தி விடுறாங்க. இப்ப இடையில குழம்பிக் கொண்டு போறபடியினாலதான் இப்ப இந்த சமூகத்துல வந்து இப்ப அவர்கள் வந்து வயது வந்த பிறகும் அந்த படிப்பை தொடர்றதுக்குரிய வாய்ப்புகளை இங்க சட்டப்படி வச்சிருக்கிறார்கள். இந்த இளம் வயதுல அவர் பிரத்யேகமான காரணங்களினால கல்வியை தொடர விடாம விட்டுட்டுன்னு, ஆனா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அப்படி பெரிய வயதுகள் வரைக்கும் தங்களோட நண்பர்கள் நண்பிகள் பழைய வகுப்பு படிச்சவர்கள் எல்லாம் நல்லா இருக்கிற கண்டுட்டு சில வேளையில பிறகு படிக்கிறதுக்கு அவைக்கு விருப்பம் வரலாம். ஆனபடியினால அவர்கள் எப்பவும் படிக்கலாம் என்றதை இங்க வந்து திறந்த ஒரு வரவழைப்பு அவைக்கு இருக்கு. அப்ப அதுகளை அவர்கள் பிறகு செய்து கொள்ளும். ஆனா இந்த இடத்துல வந்து கல்வி மாத்திரமண்டு இல்ல, தொழிலுக்கு போறது மாத்திரமண்டு இல்ல. உதாரணமாக இப்ப ஒரு மது போதையல் போதை பொருள்கள் இப்படியான இடங்களுக்குள்ளேயும் போய் கன பேர் மாட்டுப்பட்டு கொள்ளுகிறார்கள். அப்ப அந்த இடங்கள்ல வந்து இவர்கள் போய் மாட்டுப்பட்டு கொள்றபடியினால அவர்கள் வந்து தங்களோட சுயத்தை இழந்து பெரிய கஷ்டப்படுறார்கள். இந்த இளம் பிள்ளைகள், அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், ஒரு பகுதியினர் வந்து பெரிய கஷ்டப்படுகிறார்கள். ஏண்டா இப்ப இங்கத்தைய பொறுத்தவரையில வந்து ஒரு ஆள் வந்து தனக்கு உதவி தேவை வைத்தியம் தேவை என்று கேட்டாலே ஒழிய இங்க வந்து மற்ற அம்மாவோ அப்பாவோ நண்பர்களோ எவரும் போய் அவருக்கு உதவி எடுத்து கொடுக்கலாம்.
இங்கத்திய சட்டத்தின்படி இல்லையோ. உதாரணமாக அம்மா அப்பா அல்லது பெரியவர்கள் வந்து நினைக்கலாம், இந்த பிள்ளை பாரு இதுக்கு மனதில் இன்னும் பிரச்சனை இருக்கு, ஏதோ வைத்தியம் தேவைப்படுதுன்னு சொல்லி அவர்கள் நினைக்கலாம். ஆனா அந்த பையனோ அந்த பெண்ணோ அவர்கள் வந்து வைத்தியர்கள்ட்ட போய் கேட்கணும், எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு, எனக்கு இதுக்கு வைத்தியம் வேணும். மற்றவர்களால எதுவும் செய்ய முடியும். ஏன்னா இங்க வைத்திய சட்டங்கள் வந்து அப்படி இருக்கு. எங்கட ஊர் என்று சொல்லி சொன்னா அம்மாவோ அப்பாவோ மாமாவோ சித்தப்பா யாரும் கொண்டு போய் அந்த வைத்தியத்தை எடுத்து கொடுக்கலாம். அங்க வந்து இங்கத்திய மாதிரியான இறுக்கமான சட்டங்கள் அங்க வந்து இல்லை. அங்க வந்து உதாரணமாக பணங்கள் வசதிகள் இருந்து தெரிந்த டாக்டர் மாதிரி இருந்துனேன்னா அவர்கள்ட்ட பிள்ளைகளை கொண்டே கொடுத்து வைத்தியங்களை செய்து கொடுத்து எல்லாரும் செய்யலாம். இப்ப என்னையே சில பெற்றோர்கள் வந்து கதைச்சிருக்காரு, இப்படி எந்த பிள்ளைக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்கு. இப்ப சில இடங்கள்ல வந்து கதைச்சிருக்காரு, எந்த பிள்ளை சாப்பிடுறது இல்லை, சரியா மெலிஞ்சு கொண்டு போகுது, இதுகள் எல்லாம் இருக்குது, ஆனபடியால் அதுக்கு ஒரு வைத்தியம் தேவை என்று சொல்லி அவர்கள் வந்து கேட்டு தங்களுக்கு வைத்தியம் தெரியலுமான்னு கேட்கிறாங்க. இப்ப நாங்க வந்து சொல்றது, நாங்க இப்ப டென்மார்க் சட்டத்தின்படிதான் இங்க வேலை செய்யறோம், அதை மிஞ்சி நாங்க வரையிலாது, நீங்க வந்து குடும்ப டாக்டர்கிட்ட போய் அவர்கிட்ட கதைச்சு தேவைன்னா உங்களோட பிள்ளையை நீங்க சேர்ந்து கூட்டிக் கொண்டு போங்க, போய் கதைச்சு பேசி அந்த இது கூடாக அந்த வைத்தியரை இதுக்கு வந்து இங்காலே அனுப்பணும். அப்ப அதனால இந்த காலகட்டம் என்று சொல்றது வந்து கனவிதமான குழப்பங்கள், கனவிதமான சிக்கல்கள் நடந்து கொண்டு போறது ஒரு பக்கத்துல. ஆனா உண்மையின்படி இந்த பருவம் என்று சொல்றது வந்து மிகவும் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஒரு ஆணோ பெண்ணோ இந்த பிள்ளைகள் வந்து திடகாத்திரமான பிரஜைகளாக, திடகாத்திரமான மனிதர்களாக, சமூகத்துக்கு பிரியோசனமான மனிதர்களாக, எதிர்காலத்துல கொண்டு நடத்துற மனிதர்களாக உருவாகி வார காலமே இந்த காலம்தான். ஆனபடியால நாங்க வந்து அந்த ஒரு சிறு பகுதியை குழம்பிக் கொண்டு போற விஷயங்களை வச்சு கொண்டு இந்த காலகட்டம் வந்து குழம்பி போற வயது என்று சொல்லி நாங்க நினைக்க கூடாது இல்லையோ. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூறு வீதம் வந்து ஒழுங்காகத்தான் போய் கொண்டிருப்பார்கள் இல்லையோ. ஒரு அஞ்சு வீதம் பத்து வீதம் தான் இந்த குழப்பங்கள் இதுகளுக்குள்ள சிக்கல்களுக்குள்ள வந்து இணைஞ்சு போறார்கள் இல்லையோ. இன்னும் ஒரு சிறு பகுதி சில இடத்துல குழப்பி நோமலுக்கு வந்துடுறார்கள். ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ நோமலுக்கு வந்துடுறார்கள்.
இன்னொரு பக்கமாக பார்க்கக்கூடியதாக இருக்குமாக இருந்தால் கல்வி கற்கின்ற ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த காலப்பகுதியில் ஏற்படுகின்ற சிக்கல்கள் ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கின்றதா உங்களுடைய உளவியல் கால?
எனக்கு அப்படியான அனுபவங்கள் வந்தது கிடையாது. ஆனா என்னுடைய சக உளவியலாளர்கள் அவர்கள் வந்து இப்படியான விஷயங்கள்ல வேலை செய்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் வந்து தங்களுடைய அனுபவத்தை எங்களோட கதைக்கும் போது பேசும்போது அவர்கள் வந்து இந்த விவரங்களை எங்களுக்கு சில சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையோ. இப்ப உதாரணமாக சில சின்ன பொம்பளை பிள்ளைகள் இவர்கள் வந்து ஆம்பளை ஆசிரியர்மாரோட முதல்ல ஒரு தல காதலாக இருந்து அந்த ஒரு தல காதல் வந்து முத்தி பேந்து கொஞ்ச காலம் போக அந்த ஆசிரியர் கூட அதுல ஏற்றுக்கொள்ற நிலைக்கு சில பேர் வர்றார்கள். சில பேர் வந்து பெரிய உச்சக்கட்டத்துக்கு வருகுது என்றது உடனேயே அவர்களாகவே வைத்திய இதுகளுக்கு அனுப்பி போய் போடுகிறார்கள். நீ வந்து இப்ப இந்த அளவு சின்ன பிள்ளை, இப்படி நாங்கள் எல்லாம் பெரியாக்கள், எங்களோட எல்லாம் இப்படியான உறவுகள் இதுகள் வந்து நினைக்க கூடாது, சிந்திக்க கூடாது. ஆனபடியா போய் உளவியலாளர்கள் இவர்களோட போய் கதைச்சு பேசி உன்னை தெளிவுபடுத்தி உனக்கு தைரியத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி செய்வார்கள் இல்லையோ. அது மாதிரி இப்ப ஆம்பளை பிள்ளைகளுக்கும் அப்படியான சில விஷயங்கள் இங்க வந்து அந்த விஷயங்களும் பல இடங்கள்ல வந்து திருத்தி அமைக்கப்படுது. இங்க வந்து ஒரு பழக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு காதலன் காதலியாகவோ அல்லது இப்படியான ஒரு ஆண் பெண் இணைவுகளை வந்து இங்க வந்து ஒரு ஒரு ஏட்டில் எழுதப்படாத சட்டமாக வச்சுக்கிறார்கள். அதாவது ரெண்டு வயது நாலு வயதுக்கு மேல கூடக்கூடாது, கிட்டத்தட்ட சமனாக இருக்கணும். சம வயதா இருந்தால் அது முக்கியத்துவம் நல்லது. அப்படி இல்லையான்னு சொன்னா ஒரு வயது ரெண்டு வயது நாலு வயது கூடலாம் குறையலாம். அந்த விஷயம்தான் இந்த ஒரு ஆண் பெண் இணைப்புக்கு முக்கியம் என்று சொல்லி ஒரு பரவலான ஒரு அபிப்பிராயம் இருக்கு. அப்ப அந்த அபிப்பிராயங்களுக்கு மேல போகும்போது அது சில இடங்கள்ல அது வந்து இது சரி வராது, இது நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயம். ஆனபடியால இது வந்து நீங்க வந்து இதுக்குரிய ஆக்களோட கதைச்சு உங்களை திருத்திக் கொள்ளுங்க, உங்களை மாற்றிக் கொள்ளுங்க, வேறு ஏதன் உறவுகள் துணைகளை நீங்க எடுக்கணும், இது எங்களுக்கு இடையில சரி வரான்னு அவர்களாகவே அதை கதைச்சு பேசி திருத்துற அளவுக்கு இந்த சமூகத்துல சில பண்புகள் இங்க இருக்கிறத நாங்க பார்க்கிறோம்.
இப்ப இந்த காலகட்டங்களிலே பெற்றோர்களுக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள், அதாவது நீங்கள் அறிந்திருந்தால் அல்லது உங்களோடு பணிபுரிந்தவர்களிடமிருந்து தெரிந்திருந்தால், அது
அந்த பெற்றோர்கள் வந்து பிரச்சனை அனுபவிக்கிறது கிடையாது. என்னன்னு சொன்னா இங்க சராசரியான சட்டத்தின்படி பிள்ளைகள் வந்து பதினெட்டு வயது வந்து என்று சொல்லி சொன்னா அவர்கள் தங்களுக்கு தாங்களே எசமானர்களாக வந்துடுறார்கள். அந்த எசமானர்களாக வருகிற பருவம் அந்த பதினெட்டு வயது. அப்ப அந்த பருவம் என்றது சட்டப்படி இங்க வந்து ஏற்கப்பட்டிருக்கு. அதனாலதான் இங்க வந்து பதினெட்டு வயது வந்த ஆண் புள்ளியோ பெண் புள்ளியோ வந்து தனியாக அறைக்கு போயிடும். பதினெட்டு வயது என்று சொல்ற அந்த சட்டப்படியான அந்த பருவம் வந்து விட்டவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதினெட்டு வயதை வச்சுக்கொண்டு இங்க வந்து ஒவ்வொரு தரம் தனித்தனியாக போய் இருக்கிறார்கள். ஆனபடியினாலே இங்க வந்து பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில பிரச்சனைகள் வர்றது வலு வலு குறைவாக இருக்கு. ஆனா இப்ப எங்கட தமிழ் வட்டத்தை பொறுத்தவரையில வந்து நாங்க அவ்வளவுக்கு பக்குவப்பட்டு நாங்க இன்னும் வரையில்லை. அப்ப அதனால இந்த டைம் வந்து சில பேர் வந்து உதவி எடுத்திருக்கார்கள். வலி இரகசியமாக காதோட காது வச்ச மாதிரியான இரகசியமாக கதைச்சு பேசி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்து இருக்கின்றார்கள். அப்படி சில பகுதியில வந்து நான் சந்திச்சிருக்கேன். ஆனா இப்ப இந்த விடயங்கள் வந்து எங்கட பக்கத்துல இன்னும் இங்க ஒரு இரகசியமாக இருட்டடிப்பு செய்யப்பட்ட தளத்துல அந்த பிரச்சனை இருக்கிறத நாங்க வந்து பல இடங்களில கேள்விப்படக்கூடியதாக இருக்கின்றது.
நாங்கள் இது ஒரு வித்தியாசமாக இந்த மருத்துவர் நேரம் நீங்கள் இணைந்ததன் பின் உளவியல் ரீதியான என்ற ரீதியிலே நீங்கள் இணைந்ததன் பின் ஒரு வித்தியாசமான முறையிலே பிறப்பிலிருந்து பிறகு சிறப்பு குழந்தைகளிலிருந்து கல்வி செல்லும் காலத்திலிருந்து இப்படியே நாங்கள் படிமனையாக எடுத்துக்கொண்டு வருகின்றோம். இதில் இன்னும் பல படிமனைகள் தொடர இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் இதில் கலந்து கொண்டு உண்மையிலேயே அறிந்து கொண்டதையும் தெரிந்து கொண்டதையும் அனுபவ ரீதியையும் இங்கே தந்ததை இட்டு நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம்.
யா.
உண்மையிலேயே நீங்களும் இந்த பணியில் செயற்பட வேண்டும் என்று இந்த மருத்துவ நேரத்தோடு கலந்து கொண்டதை இட்டு மிக்க மகிழ்வு கொள்கின்றோம். உங்களுடைய மனோநிலை இன்று வரையில் எப்படி இருக்கின்றது இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதை?
நல்ல ஒரு திருப்தியான ஒரு விடயமாக எனக்கு இருக்கின்றது. இப்ப உதாரணமாக இப்ப நாங்க வந்து நெடுங்காலமாக இப்ப முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல இங்க உள்ள ஆஸ்பத்திரி, இங்க உள்ள வைத்தியசாலையில தான் நாங்க வந்து வேலை செய்து கொண்டு வந்தாங்க. சனி ஞாயிறுகள்ல இந்த பிரைவேட்டை சுய வைத்திய இதுக்குள்ள நாங்கள் வந்து வெளியில போய் செய்து கொண்டு வந்தாங்க. ஆனா பொதுமக்களை நான் சந்திச்சது கிடையாது. எங்கட தமிழ் பொதுமக்களை, சாதாரண மக்களை சந்திச்சு அவர்களுக்கு இந்த உளவியல் ஆலோசனைகளோ உளவியல் விஷயங்களை பற்றி கலந்துரையாடியோ இதுகள் செய்த விஷயங்கள் வலு வலு குறை. ஆனபடியினால் இந்த நேரத்துல தான் அதுக்கு வந்து ஒதுக்கி வச்சிருக்கேன். இப்படியான விஷயத்த ஒரு சமூகத்துக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை என்னட்ட இருக்கிற பரிமாற வேணும் என்ற ஒரு விஷயத்த நான் இப்பதான் அதை முழுமையா செய்ய வேணும். ஏன்னா இப்பதான் எனக்கு இந்த ஓய்வு கிடைச்சிருக்கு. அந்த ஓய்வை வச்சு அந்த இதை கொடுக்கணும் என்று சொல்லி நினைச்சு கொண்டிருக்கும் போதுதான் எங்களுடைய நண்பர் சற்குணம் வந்து உங்களை தொடர்புபடுத்தி எங்களை வந்து இதுல இணைச்சு விட்டுருக்கார். இந்த இணைப்பு நல்ல முறையில இணைஞ்சிருக்கு. உங்களுக்கும் திருப்தியா இருக்கு, எனக்கும் நல்ல திருப்தியா இருக்கு. இது தொடர வேணும் என்று சொல்லி நான் விரும்புறேன்.
நல்ல எங்களுக்கு இருவருக்கும் திருப்தியில் பார்க்க மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை நாங்கள் கொண்டு செல்கின்றோம். அதாவது உளவியல் ப பக்கங்களாக நாங்கள் ஏற்படுகின்ற விடயங்களை, அவர்கள் அனுபவிக்கின்ற விடயங்களை, அல்லது நீங்கள் அறிந்து கொண்ட அல்லது நீங்கள் பணியாற்றும் போது தெரிந்து கொண்ட விடயங்களை எல்லாம் கூறுவதன் மூலம் பல விடயங்களை எங்களுடைய மக்கள் கேட்டு அறிந்து கொள்வதற்கு உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு பக்கமாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களோடும் இணைந்திருப்பதையிட்டு நாங்களும் மிக மகிழ்வு கொள்கின்றோம். அந்த வகையிலே ஐயா சற்குணம் ஐயா அவர்கள் நீங்கள் கூறிக்கொண்டது போலவே உங்களையும் எங்களையும் இணைத்ததன் மூலம் நாங்கள் இது போன்ற நல்ல விடயங்களை செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒலிப்பதிவு பகுதியிலே உங்களுக்கு உதவியாக இருந்த ஐயா சற்குணம் அவர்கள் அவர்களுக்கும் இணைப்பு ரீதியாக இருவரையும் இணைத்த அந்த வகையிலும் அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு இன்றைய மருத்துவர் நாம் நிகழ்விலே சிறப்பாக நாங்கள் காதல் வயப்படுகின்ற காலம், பள்ளி மாணவர்கள் காதல் காதல் வயப்படுகின்ற காலங்களில் நடைபெறுகின்ற விடயங்களோடு இன்னும் பன்முகப்பட்ட விடயங்களை இங்கே பேசியிருக்கின்றோம். வருகின்ற பகுதிகளில் இன்னும் அதற்கு அடுத்த படிமனைக்கு செல்லுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை இணைந்திருந்து இந்த உண்மையான விடயங்களை நீங்கள் அறிய தந்தமைக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த மருத்துவர் நாம் நிகழ்வில் இணைந்து கொள்வோம்.
யா.
நன்றி, வணக்கம்.
ஓ, நன்றி, வணக்கம். அடுத்த முறை இணைவோம், சந்திப்போம்.
நன்றி, நன்றி, வணக்கம். நல்லது உறவுகளை, இதுவரை மருத்துவரும் நாமும் நிகழ்வில் கதிர்காமநாதன் அவர்கள் சிறப்பாக கலந்து கொண்டு பல விடயங்களை அவர் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்ட விடயங்கள், அவர் தன்னுடைய உளவியல் காலத்தில் கற்றுக்கொண்ட விடயங்கள் என்று பல விடயங்களை எங்களுக்கு உங்களுக்குமான தகவலாக தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த மருத்துவர் நாமும் நிகழ்விலே நாங்கள் இணைந்து கொண்டோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு மருத்துவர் நாம் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.